சொன்ன மாதிரி இந்த நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் ஜெர்னிலேயும் நம்மளும் ஜெர்னி ஆகிட்டு இருக்கோம். ஏன்னா எத்தனையோ வந்து அவருக்கு புக்ஸ் நிறைய வந்தது. ஆனால் யாருமே வந்து இன்னைக்கு ஃபீல்டில் இல்லை. அவர் மட்டும்தான் இருக்கார் தனியாக. அவர் திருப்பூருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் மட்டும்தான் இருக்கார். இப்போ அவர் இந்தியா லெவலில் எல்லா பக்கமே அது ரீச் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து நுகர்வோர் எக்ஸ்பிரஸ்னா திரும்பி பார்க்குற அளவுக்கு அவங்க வளர்ச்சியும் சிகரத்தில் தான் இருக்குது. அவங்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நம்ம ஜெர்னியில் வந்து இப்போது குவாலிட்டி அவங்களும் இது வரைக்கும் ஹார்டாக இருக்குது. இப்போ ஒருத்தர்னா அவர் டைரெக்டாக நேராக வந்து பார்ப்பார். ஒரு சின்ன கஸ்டமர்னால அவர் நேராக தலையிட்டு ஒருத்தருக்கு வந்து நேராக பார்த்து பேசுறது இதெல்லாமே வந்து ரொம்ப அவர் மறக்க முடியாது, யாருமே மறக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து ரொம்ப சர்வீசபிளாக தான் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஃபீல்டில் இப்போ 25வது வருஷம் சில்வர் ஜூப்ளி கொண்டாடுற அளவுக்கு வந்திருக்காருன்னா அவர் ஹார்ட் ஒர்க் தான் இந்த வளர்ச்சிக்கு. அவர் எத்தனையோ கஷ்டம் வந்தாலுமே அதை ஃபீல் பண்ணி அந்த கொரோனா பீரியட்ல ஏகப்பட்ட பிரச்சனை வந்தாலும்.